வணக்கம் friends, welcome to our channel Life Lessons. இன்றைக்கி இந்த job searching portal மூலியமாக நடக்கிற ஒரு சில ஸ்கேம் பற்றி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒரு மோசடி மாதிரி ஒரு விஷயம் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன் இந்த வீடியோவில். அதாவது ஒரு 2-3 இயர்ஸ் முன்னாடி வந்துட்டு நான் வந்துட்டு நாக்ரி, அப்புறம் லிங்க்டின் அந்த மாதிரி job searching profile, monster அதிலெல்லாம் வந்துட்டு ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக சும்மா இது நான் ஏற்கனவே பண்ணி வச்சது அது இருந்தது. அது நான் க்ளோஸ் பண்ணாமல் வச்சுருந்தது, அது ஓப்பனிங்லேயே இருந்துச்சு. ஸோ அதுலேருந்து எனக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சு வாட்ஸ்அப்பில், இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, நான் உங்களோட ப்ரொஃபைலை நாக்ரி, லிங்க்டின், நான் மான்ஸ்டரில் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு, உங்களுக்கு ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி, நீங்கள் டெய்லி ஒரு 30 மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணால் போதும், ஒரு நாளைக்கு நீங்கள் மினிமம் 3000லேருந்து 5000 வரைக்கும் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அப்படியா, நான் என்ன சொன்னேன், முதல்ல எனக்கு வேண்டாம், ஒரு நாளைக்குள்ளே 3000 5000 சம்பாதிக்கலாம், அதுவும் 30 மினிட்ஸ்னால் ஏதாவது ஒரு இதுவாக இருக்கும், ஸ்கேமாக இருக்கும், ஏதாவது தப்பாக இருக்கும் அப்படின்னு நினச்சி நான் வேணான்னு சொன்னேன். இல்லை மேடம், நீங்கள் ஜஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள், ஒரு 2-3 டைம்ஸ் ட்ரை பண்ணுங்கள், வேணான்னா விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்ட்டு ஓகேன்னு சொன்னோடனே ஏதோ ஒரு நம்பர் கொடுத்து அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த நம்பருக்கு நான் மெசேஜ் பண்ணால் அவங்க ஏதோ ஒரு டெலிகிராம் குரூப்பில் என்னை ஆட் பண்ணாங்க. ஆட் பண்ணிவிட்டு அப்புறமா சில லிங்க்ஸ் எல்லாம் அனுப்பி விட்டுட்டு அதெல்லாம் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டுக்கு 50 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 லிங்க்கு நம்ம அனுப்பிச்சாங்க. அனுப்பிச்சது அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒன்று ட்ரையலு, மீதிக்கு எல்லாத்துக்கும் காசு அந்த மாதிரி சொல்லிவிட்டு அப்புறமா ஒரு பெரிய ஒரு பேராகிராஃப் மாதிரி அனுப்பிச்சிருந்தாங்க, அது இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்ன்னு சொல்லிட்டு. அது படிக்கிறதுக்குள்ளே இந்த லிங்க்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பு சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் அப்புறமா ஏதோ டவுட் கேட்டதுக்கு அதான் நான் ரூல்ஸ் எல்லாம் அனுப்பிச்சேனே, நீ படிக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இல்லை நான் படிக்கலை அப்படின்னு சொன்ன பிறகு நான் வந்து உங்களுக்கெல்லாம் தனியாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, எல்லோரும் இங்கே நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த மாதிரி ஒரு மாதிரி ஒரு ப்ரொஃபஷ்னலாக பிஹேவ் பண்ணாமல் இருந்ததே எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்துச்சு. அப்புறமா பார்த்தா ஒரு 2-3 லிங்க் அனுப்பிச்சாங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நானும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பினேன். ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டுக்கு 50 ரூபான்னு சொல்லிட்டு அப்புறமா 4 லிங்க் அனுப்பிச்சதுக்கு என்னமோ நான் அது கூட என்னமோ 100 ரூபா என்னமோ அனுப்பிச்சிட்டு நான் கேட்டேன், 4 லிங்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணேன் நான், அப்போ 200 ரூபா தானே வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கும் என்னமோ ஒரு மாதிரி பொலைட்டே இல்லாமல் ஒரு மாதிரி ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க. அப்புறமா எனக்கு டவுட் வந்தது. எனக்கு அப்புறமா என் ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு மெசேஜ் பண்ணி கேட்டேன், இந்த மாதிரி ஒரு நாக்ரிலேருந்து ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு, அது என்னமோ சப்ஸ்கிரைப் பண்ணால் வந்துட்டு இப்போ காசு அனுப்புவாங்களாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்க உடனே ஃப்ரெண்டு என்ன சொன்னாங்க, ஐயோ அதெல்லாம் பண்ணாத, அதெல்லாம் பண்ணனா நீ மாட்டிக்கிடுவ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போது நான் டவுட் பண்ணது கரெக்டாகி போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அதோட நான் சப்ஸ்கிரைப் பண்ண பேஜ் எல்லாமே திருப்பி அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். அந்த டெலிகிராம் குரூப்பு, அந்த வாட்ஸ்அப் நம்பரெல்லாம் டெலீட் பண்ணிட்டேன், எல்லாமே பிளாக் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இந்த சகவாசமே வேணாம்ப்பா சாமி அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அப்புறமா திருப்பி நான் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தேன். அது வந்துட்டு ஒரு பொதுவாக ஆன்லைனில் நடக்கிற ஸ்கேம், அந்த மாதிரி யூடியூப்பை வச்சுட்டு ஆன்லைனில் நடக்கிற ஸ்கேம். இந்த மாதிரி முதல்ல பணம் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அப்புறமா நம்மளை லார்ஜ் அமௌண்ட்டு இன்வெஸ்ட் பண்ண சொல்லி சொல்லி அப்புறமா பணத்தை வாங்கிட்டு ஏமாற்றிட்டு போகிற மாதிரி ஒரு ஸ்கேம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தது க்ரோமில், கூகுளில். சரி, நல்ல வேளை தப்பிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அதில் நிறைய பேர் அது பண்ணுறாங்க. அதில் நான் 30,000 சம்பாதிச்சிட்டேன், எனக்கு இன்னும் லிங்க் அனுப்புங்க, நான் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன், எனக்கு இன்னும் மணி வேணும், எனக்கு இவ்வளோ டார்கெட் நான் வச்சுருக்கேன், ஸோ அதனால் இன்னும் நான் லிங்க்ஸ் எல்லாம் அனுப்புங்க, நான் சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்குறாங்க. அதெல்லாம் உண்மையாகவே அந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி ஏர்ன் பண்ணுறாங்களா, இல்லை அவங்களே ஒரு ஆள் செட்டப் பண்ணி அந்த மாதிரி மெசேஜ் பண்ண சொல்கிறாங்களா என்னன்னு தெரில. ஆனால் அவங்க சப்ஸ்கிரைப் பண்ண சொன்ன அந்த யூடியூப் சேனல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய, நான் சில 1-2 பார்த்தேன். சில இதெல்லாம் தமிழ் சேனலு ரொம்ப பெரிய சேனலாக இருக்குது. நான் நினச்சேன் அவங்களாம் வந்துட்டு இப்படி தான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ரொம்ப வீடியோலாம் போட்டு போட்டு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி நினச்சேன். அப்போ இப்படி கூட வந்துட்டு பணம் கொடுத்து வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி கூட அவங்க சப்ஸ்கிரைபர் ஏற்றுறாங்க, அப்படிலாம் கூட பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஸ்கேம் இப்போ எல்லாத்துலேயுமே நடக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எப்போவுமே கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம டவுட்டு நம்ம இன்ட்யூஷன் நம்மளுக்கு ஒன்று சொல்லுதுன்னா அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே உழைக்காமல் கஷ்டப்படாமல் காசு வராது. அப்படி கஷ்டப்படாமல் காசு வருதுன்னா அது ஏதாவது ஒரு பிரச்சனையில் நம்மளை மாட்டி விடுறதுக்காக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம எப்போவுமே கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.